ஹலோ குட் ஆஃப்டர்நூன் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா வேலையில் பட்டதாரி ஒரு சில விஷயத்தை நான் சொல்லணும் நம்ம எங்கட எங்கட ஆக்களுக்கு என்னென்னால் எங்களோட முக்கியமாக அங்கே ஜ வடக்கு கிழக்கில் இருக்கிற ஆக்களுக்கு வந்து எனக்கு ஒரு இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும் என்னென்ன சொன்னால் நான் வந்து டாக்டர்ஸுக்கு எதிரான ஆள் ஆள்னு சொல்லி அதாவது வந்து டாக்டர்ஸை வந்து என்ன திசை திருப்புறதுக்கு வந்து அதாவது வந்து டாக்டர்ஸுக்கு எதிராக அழிக்கிறான் டாக்டர்ஸுக்கு எதிரான டாக்டர்ஸ் கூடாதுன்ற ஒண்டே வந்து வந்து இவர் கையில் எடுத்து பொலிடிக்ஸுக்கு போகிறார் என்று சொல்லி அப்படி சில பேர் கதைச்சிருக்கினார் உண்மையாகவே இந்த டைமில் வந்து நான் உண்மையாகவே தேங்க் தேங்க் பண்ணணும் டாக்டர் இந்திரகுமார் டாக்டர் இந்திரகுமார் தான் என்னுடைய இந்த என்னுடைய இந்த வளர்ச்சிக்கும் மற்றது என்னுடைய உண்மையான நல்ல குணங்களை வந்து வந்து என்னென்ன சொல்கிறது சமூகத்துக்கு எடுத்து காட்டுறதுக்கு வந்து உதவி செய்த வந்து டாக்டர் இந்திரகுமார் மற்றது ஆ டாக்டர் மயூரன் டாக்டர் ஜெகூர் டாக்டர் சத்யமூர்த்தி ஆ டாக்டர் சமீர போன்ற ஆக்கள் தான் உண்மையாகவே என்னுடைய இந்த வளர்ச்சிக்கு வந்து நானும் ஒரு போல் டீச்சர் மாரி கதைக்க ட்ரை பண்ணுறேன் பட் ஐ வில் ட்ரை ஓகே இந்த வளர்ச்சிக்கு வந்து காரணமாக இந்த உறுதுணையாக இருந்தவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை இதோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் என்று சொல்கிறதில் கவலையாக இருக்கண்டா ஏனென்றால் சும்மா இருந்த ஃபாம்பு பரவாயில்ல பரவாயில்லை ஃபாம்ம்பு அப்ப வால் அடிக்கக்கூடாது தலையில் தலையில அடித்து பொட்டில் எழுத்து கொண்டு இடிச்சுருவோணும் நாங்கள் என்னென்னால் சும்மா இருந்த பாம்புக்கு வந்து ஈக்குச்சி எல்லாம் குத்தி பார்த்து கடைசியாக அது சா சேர பாம்புன்னு சொல்லி இப்போ அது நாக பாம்பினோடனே இப்போ என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்கிறேன் நானும் இப்போ இன்றைக்கு வந்து எங்களோட ஜிஎம்ஓயோட வந்து ஒரு என்ன சொல் மத ஜூனியனோட ஒரு ஒரு இதோண்ட கேட்டுருக்கு நானாவே போய் அதாவது ஒரு பிரச்சனையை வந்து சமாதானமாக கொண்டு போகணும் என்றால் ஒரு ஈகோன்றதை எனக்கு அந்த ஈகோ இருந்திருந்தது என்றால் நான் இந்த கோல் வந்து ஒன்றுக்கு மாறி மாறி கட் ஆயிடுச்சு அதாவது ஈகோன்ற ஒரு பிரச்சனையை வந்து நாங்கள் அது ஒரு ஆளுடைய தனிப்பட்ட ஈகோ டாக்டர் இந்திரகுமாரன்றவருட் தனிப்பட்ட ஈகோவால் வந்து நாங்கள் இதை பெரிய பிரச்சனையாக்கி அவர் வந்து உண்மையாகவே பொதுமக்களுக்கு இருக்கு அதாவது பொதுமக்களுக்குரிய பிரச்சனையில் வந்து இவர் பொதுவழிக்கு கொண்டு வரத்துக்கு வந்து உதவி செய்கிறார் அப்போ நீங்கள் அதில் அந்த விஷயத்தில் வந்து டாக்டர் இந்திரம்மாருக்கு வந்து நீங்கள் வாழ்க்கை பூரா நன்றி கடன் பெற்றுக்கணும் இப்போ நீங்கள் கனவேர் வந்து சொல்லி கொண்டிருக்கிறீர்கள் டாக்டர் சத்யமூர்த்திட ஊழல்கள் அவர் செய்த பிரச்சனைகள் வந்து பற்றி கதைச்சி கொண்டிருக்கிறீங்கள் அது மாதிரி டாக்டர் கேதீஸ்வரன் செய்த பிள்ளை எல்லா வேலை வந்து இதில் பெருக்காச்சும் இருந்தீங்களா இப்போ ஒரு களம் ஒன்று அமைச்சு கொடுக்கறதுக்கு தாங்களாகவே தாங்களுக்கு பட்டின குழியில் விழுந்து போய் இப்போ ஜானம் எலும்பே மாதிரி நான் எல்லா பக்கத்தாலையும் புல்டோஸரில் பார்த்து இது கிளப்புறன்னு பார்த்து நான் இப்போ இந்த பிரச்சனைகளுக்கு கிளப்பக்கூடிய தூக்கி காப்பாற்றக்கூடிய பெரிய புல்டோஸர் என்று சொல்கிறது ஜிஎம்ஓ என்றது உண்மையாகவே ஒரு நல்ல நோக்கத்துக்கு அமைக்கப்பட்ட ஒரு நனுப்பு சில சில பேர் அப்படின்னா நான் தோற்று போனேன்னு சொல்லி அதால் டப்பண்டு நான் ஜிஎம்ஓ வந்து சப்போர்ட் பண்ணி கதைக்கிறேன்னு சொல்லி உண்மையாகவே நான் மெனசை தொட்டு சொல்கிறேன் நான் ஜிஎம்ஓ என்ற ஒரு பிராஞ்ச் யூனியனை கிரியேட் பண்ணது நான் அது வந்து ஜிஎம்ஓ ஸ்டார்ட் பண்ணப்பட்டது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கான தான் ஜிஎம்ஓ ஸ்டார்ட் பண்ணப்பட்டது ஆனால் என்ன பிரச்சனை சொன்னால் அது அப்படி ஸ்டார்ட் பண்ணப்பட்டாலும் அதை வந்து ஒன்றரெண்டு பேர் தங்களோட தேவைகளுக்கு பாவிக்கிற படியாக என்ன செய்தான்னு சொன்னால் நாங்கள் வடிவ அப்படிகிறேன் வடிவப்படிறேன் இப்போ இப்போ எழுதுவாங்க சொல்லு நான் ஒரு ஆள் பட்ஜெடுக்கிறேன்னு இதுக்கு கேமரா பிடிக்கிறதுக்கு இல்லை அடிவாங்க சொல்லுவாங்க நான் கேமரா பார்த்துக்கோ ட்ரை பண்ணேன்னு சொல்லி ஜிஎம்ஓஏ என்றவர் வந்து ஒரு என்ற ஒரு ஆர்கனைசேஷனை வந்து நல்ல விஷயமாக தா ஸ்டார்ட் பண்ணின வந்து நாங்கள் அதே இவ என்ன செய்யிருக்கணும்னு சொன்னால் ஒரு நல்ல விஷயமா பண்ணல அதுதான் எனக்கு சரியான கவலை அப்போ വിഷയത്തിൽ നാ വന്ന് ജി എം ഓയുടെ പേരെ ഇതിൽ ഇറങ്ങി ഇല്ലാ പണി അതൊരു நல்லவையாக பாவிக்கக்கூடிய ஒரு ட்ரேட் யூனியன் அப்போ அந்த நெல்லவையா பாவிக்கக்கூடிய ஒரு ட்ரேட் யூனியனை வந்து நாங்கள் அதன் பேரை காப்பாற்றணும் மற்ற எங்கே டாக்டர்ஸ் இருபத்தஞ்சு பேர் வந்து இப்போ ஒரு குளிக்கில் விழுந்துருக்கணும் அதில் எல்லாரையும் காப்பாற்றலான்ட்டிலும் அந்த ஒரு ஒரு ஒன்றுமே அறியாமல் அதில் போன டாக்டர்ஸில் வந்து காப்பாற்ற பண்ணணும்னு காப்பாற்றணும்னு நான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கேன் நான் இப்போ மினிஸ்ட்ரி பக்கத்துலேருந்து உண்மையாகவே நாங்கள் வாங்குவோம் சமாதானத்துக்கு அந்த சொல்லி கூப்பிட்டு கடைசியாக மினிஸ்ட்ரியில் வந்து டாக்டர் ராஜீவுக்கு வந்து கடிதம் கொடுத்துருக்கணும் அது சம்பந்தமாக டக்லஸ் ஐயா வந்து கிளியராக சொல்லியிருக்கார் வந்து நீ வாடி இருக்கிற டைமில் ட்ரை பண்ண போகிறேன் அதாவது வந்து லீவில் இருக்கிற தான் வந்து இவர் அங்கே போட்டுக்கி நம்ம சொல்லி இப்போ அது டெம்பரரி அவர் ஆள் பார்க்க தானே இப்போ வேணும் ஹாஸ்பிட்டலில் பட் என்னன்னு சொன்னால் இந்த பிரச்சனையை வந்து இப்படி நாங்கள் ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக தீர்மானிக்க இயலாது பட் அது எனக்குரிய ஒரு களம் உண்டாமச்சு கொடுத்து என்னுடைய குணங்களை வழிகாட்டி நான் விட்ட பிள்ளைகளை இவ சொல்றதன் மூலம் நான் அதுகளை பொது வழியில ஒப்புக்கொண்டு ஓம் நான் பிள்ளை பட் நான் திரும்பவும் திரும்ப நான் ஒரு சாதாரண மனுஷன் ஆனால் நான் விட்ட பிள்ளைகள் வந்து பெரிய பிள்ளைகள் வந்து பெரிய பிள்ளையர்னு சொன்னாலே ஏற்றுக்கொண்டு நான் ஜெயிலுக்கு போறேன்னு சொல்லியிருக்கேன் சின்ன பிள்ளையர்னு சொன்னா பொது வழியில மண்முக சொல்லியிருக்கேன் இவ அந்த நான் பிரைவேட் செய்து சொன்ன அந்த அந்த ஹெல்லெட் ஹேட்டுகளையும் இப்போ நான் அதை சும்மா பொது வழியில் சொல்லியிருக்கலாம் இல்லை நான் அதை எண்டே இல்லை அதை சும்மா அடித்து உண்டு ஆனால் வந்து நான் நானும் நான் பாஸ் அவுட் பண்ணி வந்த நேரம் சாப்பிடவும் காசு இல்லாமல் ஒரு லட்சத்து முப்பத்தி ரூபா லோன் கட்டணும் ஒரு எழுபத்தாறாயிரம் எழுபத்தாயிரரூவா சம்பளத்தில் இப்போ மிச்சம் இருபத்தையாயிரரூவான் இருக்குமென்ற ஒரு அடிப்படையில் நான் வந்து என்ன செய்யிருக்கிறேன்னு சொன்னால் ஒரு ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதால் பொதுமக்கள் பாதிக்கப்படினும் என்றதால் பட் அது அப்படி உழைக்கணுமே ஏன் அப்போ வேறு அது ஒன்லைன் பிசினஸ் சில செய்வோம் போட்டு நான் அதில் செய்யலை இப்போ கூட என்னை வந்து ஒரு சமாதானத்துக்கு வாங்கோண்டு காய்ச்சி போட்டு இப்போ இந்த பிரச்சனையை வந்து பொதுமக்கள் முழு பேரும் எனக்கு பின்னால் நிற்கின்ற நான் இதுவரை காலமும் பொதுமக்களை நான் எனக்கு பின்னால் வாங்கணும்னு சொல்லி அனுதிர் அட்டையில் அப்படி தேவையும் எனக்கு இருக்கில்ல இது இந்த தனிப்பட்ட பிரச்சனையாக இருந்தது ஆனால் இப்போ ஒரு இதை அவரை அரசியல் பிரச்சனையாக்கி என்னை வந்து திரிபவன் சாவச்சேரிக்கு அனுப்பாட்டி மதிப்புக்குரிய அமைய கடல்துறை கடல் தொழில்துறை அமைச்சர் டாக்டர் தேவானந்த் அவர்களுடைய தோல்வியாக வந்து இவக காட்டுறதுக்குரிய எதிர் இருக்கிற ஆக்கள் வந்து ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறதால இப்போ நான் வந்து என்னால் டெக்லஸ் சார் வந்து டெக்லஸ் வனதா சார் வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன் பட் அதால் மட்டும் அது என்ன நம்பி ஒரு கிணவியர் வந்து நீங்கள் வருவீங்க வருவீங்கன்னு சொல்லி சொன்னீங்க அப்போ நான் அதுக்கும் போவேன் ஏற்கனவே ஒரு ப்ரிலிமினரி இன்கொரியீண்ட கால் பண்ணி அது சம்மந்தமான டீட்டெயிலும் ஃபுல்லாக கொடுத்தேன் அந்த ரிப்போர்ட்டும் கொடுப்பேன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன் நான் அப்போ அந்த ரிப்போர்ட் எப்படி கொடுக்குறோம் ரிப்போர்ட் எப்படி எழுதுறோம்ன்றது வந்து அரசியல் தான் தீர்மானிக்கும் இந்த பக்கம் காத்தடிக்குதோ அந்த பக்கம் தெரியாது பட் இந்த வாழ்க்கை வந்து அரசியலாக தான் தீர்மானிக்கப்படும் சொன்னால் கணவரை கேட்டுக்கொண்டேனா இங்கே எனக்கு நாங்கள் நீங்கள் இல்லை அரசியலுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் இதை கமெண்ட் பண்ணலாம் இது கீழே பட் எனக்கு கிணவேர் கேட்டுக்கொண்டது வந்து நீங்கள் இப்படி ஒரு இப்போ நான் ஆளுமை உள்ளாலன்னு சொன்னேன் சொன்ன விஷயத்தை சொன்னால் இவன் சொல்லிணா இல்லை இல்லை உனக்கு ஆளுமை இல்லையாண்டு ஆளுமை இல்லாதால் இப்போ அவ சொன்ன நீங்கள் ஒரு படித்தால் அவனை சொல்ல போய் ரெண்டு பேர் ஒன்று சொன்ன இவர் படிக்க இல்லையாண்டு அப்புறம் ஒரு ஆளுமை இல்லாதால் படிக்காதால் வேலை உள்ளாதால் இந்த மாதிரி ஒரு ஒரு ஆளை வந்து பட் நேர்மை உள்ள ஆள் சொல்லி இல்லை இல்லை நேர்மை இல்லாத ஆள் வந்து கல்லை நான் சொல்லி ஓடுத்துட்டோம் ஏதாவது உண்ட பிடிப்பம் உண்டு பிடிச்சால நான் பொது வழியில் ஒப்புக்கொள்றேன்றதை மட்டும் நான் டிசைட் பண்ணிட்டேன் பட் என்ன காணி சொத்து வீரங்கள்லாம் நான் ஏற்கனவே வீடியோல போட்டுட்டேன் கிளியரா அதை விட கூட இருந்தேன்டா நீங்களா வந்து சும்மா அடுத்து கொண்டு போகலாம் இல்லை நான் ஒரு அரசியல்வாதியாக வந்தால் ஒரு பத்துருபா வருஷத்துக்கு பிறகு அதை விட கூட சொத்துக்கள் அதாவது வந்து எங்கள் சம்பளத்தில் வேண்டிய இல்லாது அல்லாது எனக்கு ஒரு சொப்பு உண்டு நான் இப்போ அரசியல்வாதியாக நான் வந்தால் கூட எனக்கு ஒரு சொப்பை நடக்கத்தக்கூடாண்டில்லை இப்போ எனக்கு நான் ஒரு ஐம்பது பேர் நூறு பேருக்கு ஒரு தொழிலொண்டை கொடுத்து அதில் ஒரு ஒரு அம்பு வில்லு செய்கிறது வைக்கிற ஒரு அம்புரா தூணி என்று சொல்கிறது குய்வேஸ் அதை நான் செய்கிறத சொல்லி கொடுத்து அதில் ஒரு என்னால் ஒரு நூறு பேர் இருநூறு பேர் வந்து வேலை வாய்ப்பை பெற்று அதில் வந்து நான் உழைப்பனை ஒழிய மற்றபடி நான் இந்த என்ன சொல்கிறது இவ்வளோ ஆளும் கூட நான் உங்களை சொல்லியிருக்கேன் கிளியரா அதாவது எந்த பேரை பார்த்து யாராவது வந்து எந்த பேரை யூஸ் பண்ணி வந்து காசு கேட்கணும் சொன்னால் அவைக்கு அடியுங்கன்னு சொல்லி இந்த வன்மைய வன்முறை தூன்ற கதை இல்லை என்னடா எந்த பேரை பாவிச்சு ஒருத்தரம் வந்து நான் யோசிக்கிறேன்னு காசு கூடான்னு சொல்லி நான் அப்படி அரசியல் வாக்கு வாரண்டா கூட என்னட்ட ஒரு முப்பத்தாறு பிறப்பு காணி தள்ளிப்பாளையில பெரியவழந்த பகுதியில் இருக்கு எல்லாருக்குமே தெரியும் எங்கள்ட்ட பரம்பரைக்காரர் தெரியும் டாக்டர் ஹானின்னு சொன்னா காட்டினேன் நான் மிஞ்சி மிஞ்சி போனால் அது நான் பெரும்பாலும் விற்க மாட்டேன் அப்படி இல்லாத யாராவது உங்களோட தமிழ் புலம் நிதி நிதிவளத்தோடு இருக்கிற யாராவள்கிட்ட கேட்பேன் இதுக்கு நியாயமான விலையோண்டே நீங்கள் கொண்டீங்கன்னு சொன்னால் அந்த விலைக்கு எடுத்து கொண்டு தாங்கணும் நான் அந்த காசில் தான் என் அரசியல் பயணத்தை தொடங்குவேன் அப்படி அரசியல் பயணத்தை தொடங்குறதுக்குரிய தேவை எனக்கு இப்போ வரையில் அப்படி ஒரு தேவையும் எனக்கு இப்போ இப்பவும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான் என் சொன்னால் என்ன உண்மையாகவே இந்தளவுக்கு எனக்கு உதவி செய்த வந்து எங்களுடைய அரசியல்வாதிகள் முக்கியமான வந்து நான் நன்றி சொல்லணும் எங்களோட டாக்டர் சேவானந்தா சருக்கு மற்றது அங்கஜன் அண்ணாக்கு அண்ணாண்டு சொல்கிறது நான் உங்களுக்கு ஒரு மாதிரி மரியாதையாக கொடுக்கணும்னு நான் யோசிக்கிறேன் அது மாதிரி கஜேந்திரவு கஜேந்திரன்னு நான் எனக்கு பேர் சரி உண்மையாகவே எனக்கு அரசியல் சரி எனக்கு குறைவு கொள்ளுங்கோ அப்படி யாராவது ஒரு ஆளுக்கு வந்து இல்லாமல் பொது வழியில் எல்லாருக்குமே ஒரு தமிழ் அரசியல் கட்சி என்று சொல்லி இவை எல்லாருக்குமே நான் ஒரு நாளைக்கு எனக்கு எல்லா யார் யார் சாப்பாடு தெரியணுமோ இன்றைக்கு திங்கக்கிழமை ஒரு ஆள் சாப்பிடுது இருந்தால் அவர் சம சாந்தமான பரப்புரைக்கு போயிட்டு அது பிறகு செவ்வ செவ்வாய்கிழமை இன்னொரு சாப்பாடு இருந்தால் அவர் சந்தமமான பரப்புரைக்கு போயிட்டு உப்பு அதை விட நல்ல யாராவது சாப்பாடு தெரியணுமாட்டேன் இப்போதைக்கு சாப்பாடு தான் இந்த முக்கியமான பிரச்சனை மூன்று நாள் வடிவாக சாப்பிடல திருப்பி வந்து இப்போ கொழம்புல சாப்பிடுவோமாட்டேன் சாப்பிடுவோம் இருக்கிறாங்களே நேற்று முந்தினாலும் ஒழிக்க வேண்டிய எல்லாமே உங்களுக்கு வந்துடுது எனக்கு ஒரு எனக்கு ஒரு அழைப்புகள் வந்தது அதாவது நீங்கள் சொல்லும் சொல்லுங்க தான் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டு கொண்டு பட் மற்றது என்னோட கதைக்கிறதுக்குன்னு ட்ரை பண்ணேன் பேராதனையிலேருந்து ஒரு ஒருத்தர் வந்து எனக்கு சரியாக காய்க்க வலிக்கிறாரோ பிள்ளையாக காய்க்க வலிக்கிடா அறியாது நீங்கள் நிற்கிறத சொல்லுங்க நீங்கள் நீங்கள் எப்படி உங்களோட பேர் என்ன நீங்கள் எங்கே இருக்கிறீங்க இப்போ இப்போ போய் என்னோட கால் பண்ணி உங்களோட பேர் என்னென்னு கேட்குறது வந்து நான் நம்மளதுக்கு அறப்படிக்க முட்டாலும் இல்லை இப்போ போய் நீங்கள் எப்படி அப்போ நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களா எங்கே இருக்கிறீங்க நீங்கள் அப்போ ஏதாவது ஒரு ஒரு வேலை செய்யலாம் மண்டிகை சரக்கு அப்படி இல்லாடி வேறு தூசணங்கள் தான் சொல்ல வருது அதுக்குள்ளேயே அவசராக இருக்கணும் அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை என்று சொன்னால் நீங்கள் இந்த சிஐடி வேலையில் பார்க்குறது நான் நைக்கிறேன் உங்களுக்கு சரி பொருத்தமில்லாத இருக்கும் நான் நினைக்கிறேன் அதுக்காண்டி நான் சிஏடியை சொல்ல அந்த க்ரிமினல் இன்வெஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் டீம் அதாவது சரி இப்படி சொல்லுவோமே அதாவது வந்து இந்த உழவு வேலையால் செய்கிறதில் வந்து நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும் கால் பண்ணி அப்போ என்ன மாதிரி உங்களோட பேர் என்ன ரெண்டு கால் பண்ணி என்னடா கேட்குறேன்னு சொன்னால் நான் மொக்க மொக்கன் இல்லை அதுக்கப்புறம் நேற்று முந்த நாளும் எனக்கு ஒழிக்க வேண்டி இருந்து நான் ஒழிச்சிட்டேன் இன்றைக்கு நான் ஜோதிச்சு நான் சுடத்தான் போயினமெண்டா பரவாயில்லைன்னு சொல்லி மற்றது இப்போ எங்கே அமைச்சு மட்டங்கள்லையும் வந்து இது சம்பந்தமான கணக்கு அரசியல் சொன்னால் கணக்கு அதாவது எந்த விஷயங்களை வந்து கையாண்ட விதத்தில் எனக்கு டிஃபெக்ஸ் இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர்ல டிஃபெக்ஸ் அடித்த விதங்கள்லேருந்து கென விதங்கள் வந்து கையாண்ட விதங்கள் வந்து சரியான பிள்ளை இப்போ அது சம்பந்தமான ஹியூமன் ரைட்ஸுக்கெல்லாம் நான் போய் கொடுத்துருக்குறேன் அப்படி கொடுத்து நான் ஹியூமன் ரைட்ஸ் இது இதுவரைக்கும் ஹியூமன் ரைட்ஸ்ல இருந்து ஒரு ஆக்ஷன் எடுக்க எடுக்கலை என்றது வந்து அதை விட நான் ஒரு மூன்று நாள் வந்து அதாவது இப்போ ஹியூமன் ரைட்ஸுக்கு ஆக்ஷன் எடுக்கணும் பண்ணால் நான் போய் தான் கம்ப்ளைண்ட் எடுக்கணும் பண்ண இல்லை இது வந்து அந்த களத்தில் வெட்டி வேண்டவன் வந்து வெட்டு வேண்டவன் வந்து ஸ்டேட்மெண்ட் எழுதித்தாலும் போலீஸ்காரன் வந்து நான் ஆக்ஷன் எடுப்பேன்ற மாதிரி எங்கேயாவது விட்டு குட்ட நடக்க போகிறதுனாலே அங்கே போகிறது தான் உசிதம் நான் நினைக்கிறேன் எனக்கு வந்து அவங்கள வடக்கு மாநிலத்தில் ஹியூமன் ரைட்ஸில் இருக்கிறவர் அவருடைய பேர் அகில்ராஜ் நினைக்கிறேன் அவர் அவர் வந்து என்னுடைய பேர்ட்டி கொண்டு எடுத்து என்னுடைய ஸ்டேட்மெண்ட் கொண்டு போனேன் ரெக்கார்ட் பண்ண நான் இப்ப கொழும்புல இருக்க யுனைடெட் நேஷன்ஸ் ஹியூமன் ரைட்ஸுக்கு மாறாவது அந்த பக்கம் இருந்தீங்கன்னு சொன்னால் தமிழாக்கள் ஏழுமண்டல் என்னோட பாதுகாப்பு இல்லாத தன்மையை எழுமண்டால் இருக்கா சொல்லுங்க அது கண்டிப்பாக நான் இப்படி போட்ட உடனே இப்போ ரெண்டு போலீஸ்காரில் கொண்டு வந்து பக்கத்தில் போடுவீங்கன்னா பாதுகாப்புன்னு சொல்லி அது வந்து எங்களோட ஜார்க்ணத்திலேயோ சரி எங்களோட இலங்கையிலேயோ நடக்கிற ஒரு நலமுறைன்னு சொன்னால் எங்களை ட்ரெப் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு போலீஸ் பாதுகாப்பு தேவையில்லை எனக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு இருக்குது அப்படிமெண்ட்டு அதில் பரவாயில்ல சித்தா அவருக்கா தானே சாகிறது வந்துவிட்டு போனோம் பா எனக்கு அப்படி இல்லை எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால் எனக்கு நடந்துட்டேன்னு சொன்னால் இந்த பிள்ளையை பார்க்குறதுக்கு ஒருத்தனம் இல்லை அது மட்டும்தான் பட் விஷயம் மோட்ட நடக்கணும்னு சொல்லி ஏதாவது நாங்கள் ஜோதிச்சுட்ணுன்னு சொன்னால் அது பிள்ளையோ ஒய்ஃபோ பார்க்க பார்க்கக்கூடாது நான் இப்போ எங்கட மனித உரிமை ஆணைக்குழுவில் வந்து என்னென்னா எனக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு வந்து என்ன சொல்கிறேன் எனக்கு பாதுகாப்பு இல்லை அப்படியும் இருக்க தகனையாக மனித உரிமை ஆன வந்து நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் அதாவது இந்த அடிப்படை மனித உரிமைகள் மீறினேன்னு சொல்லி பேப்பர்ல எல்லாம் நியூஸ்ல எல்லாம் பிறகு அன்றைக்கு நான் வந்து எங்களோட வடமாகாண மனித உரிமையாள குழு பொறுப்பாக இருக்கிற பிரதிநிதிக்கும் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன் அதாவது வந்து அன்றைக்கு என்னோடய ஃபுட்டையும் கட் பண்ணி என்னோடய மெடிசினையும் கட் பண்ணி இது முள்ளிவாக்கல்ல நடந்து அதே வேலையே தான் டாக்டர் சமன் பார்த்துன்னு எனக்கு செய்தவர் விடிய காலம் வந்து நான் டயபெட்டிக் பேஷண்ட் எனக்கு நானூறுக்கு மேலே என்று சொன்னால் கட் ஐம் சப் கட் இன்சூரன்ஸ் அதை அடிக்கணும் அப்படி இல்லை இருநூறு கிட்டேன்னு சொன்னால் எனக்கு மெட்பார் போடணும் அப்போ என்னை வந்து ஹாஸ்பிட்டலில் விட்டு நீங்கள் தந்திரமாக வழியால் போங்கன்னு சொல்லி கேட்டவையொலி அது பிறகு அந்த போலீஸ்ல இருக்கிறவர் எஸ் எஸ்பி அவர் தான் சொன்னவர் அப்போ இந்த பிரச்சனையை சுமமா முடிச்சு வைப்பான் நீங்கள் இது வந்து ஒரு பிரச்சனை கூறிய நீங்கள் அதை யாழ்ப்பாணத்துல அந்த கொழும்புல போய் பார்த்துக் கொள்ளுங்க நீங்க கொழும்புக்கு வில சொல்லி கௌரவ சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்ரன் வந்து தனக்கு அறிவிச்சிருக்கேன்னு சொல்லி நீங்கள் லீவை போட்டுட்டு போங்க அவருக்கு முன்னால் மீடியாவுக்கு தான் ஒரு லீவ் ஸ்டேட்மெண்ட் என்றால் டாக்டர் சமன் பத்ரனை வந்து எந்த லீவையும் முழுத விட மாட்டேன்னு சொல்லிட்டார் அதில் வந்து இப்படி ஒரு அராஜகம் செய்கிறாக்கள் வந்து ஜாழ்ப்பாணத்துல வந்து எனக்கு தெரியலை என்னென்று தொடர்ந்து ஒரு ஒரு வழக்கமான சுகாதார பணிப்பாளராக இருப்பினும் எனக்கு தெரியல அது பொதுமக்கள் தான் கேள்வியே கேட்கணும் அதான் எனக்கு என்ன சரியான கவலைன்னு சொன்னால் இப்போ இப்போ நான் இப்போ ஒரு நல்ல செய்ய விஷயம் கொண்ட செய்ய போய் கடைசியாக நான் இப்போ எனக்கு போகிறதுக்கு இல்லாமல் போகிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இல்லாமல் எங்கேன்னு தெரியாமல் இப்போ காருக்குள்ளையும் இப்போ ரெண்டு நாளாக வந்து நான் நீட்டு காருக்குள்ள தான் படுத்திருந்தேன் நான் எனக்கு எனக்கு போகிறதுக்கு இல்லை நான் போய் நிற்க போகிறேன்னு சொல்லி ஆட்டையும் கேட்டாலும் அவைக்கும் பயம் இப்போ ரெண்டு நாளாக நேரபடி நேரடி அதாவது வந்து என்ன சொல்கிறது எனக்கு அந்த அந்த பயம் கொண்டு இருந்தது அப்படியும் இருக்க தக்கனையாக மனித உரிமை குழு வந்து இதில் தலையிடாமல் தாங்களும் இந்த யூடியூப்பில் இந்த ஃபேஸ்புக்கில் வர லைவாக தான் பார்க் பண்ணி பார்த்து கொண்டுருக்க வேண்டாம் பேருங்கோ எப்படியும் நாங்கள் மூணு லட்சம் நாலு லட்சம் நாலு லட்சம் பேர் வந்து மொழி சாயக்கலையுமே மனித உரிமை குழு வந்து ஒரு ஆக்ஷனும் எடுக்கல அப்போ அப்படியான சுச்சுவேஷனில் இப்போ எனக்கு மனித உரிமை குழுவில் வந்து என்ன பாதுகாப்பின பண்ணுறதோ இல்லாட்டி ஜூஎன் பேரன் ஜூஎன் பேரம் பண்ணிட்டு தான் கடைசியாக நாங்கள் மூணு நாலு பேர் அதில் நம்பிக்கையில் நான் சாத்தோணுச்சிட்டேன் இப்போ வரைக்கும் நிலைமைக்கு வந்து என்னுடைய வேலையை பண்ணுவோம் என்ற வேலைப்பாடுகள் நடந்து கொண்டு அதாவது வந்து என்னுடைய வேண்டாம் எனக்கு வேலை வந்து மெடிக்கல் அட்மினிஸ்டேட்டா இருக்கலான்னு சொல்லியும் எஸ் ல கம்ப்ளைண்ட் பண்ணி டாக்டர் என்ற வேலையை இல்லாமல் பண்ணுவோம் என்ற கூடிய இது எல்லாம் நடந்து நான் தான் சிரிப்பு வருது நான் முதலே சொல்லிவிட்டேன் தெளிவா உங்களுக்கு வேலை வேணும்னு சொன்னா ரெசிக்னேஷன் லெட்டர் டைப் பண்ணி கொண்டு வாங்க வடிவான இங்கிலீஷ்ல அதில் சைன் பண்ணி தரேன்னு சொல்லி நீங்க அதை தரலாம் அப்படி தான் இல்லையான்னு சொன்னால் எனக்கு பிரச்சனை இல்லை நான் பொதுமக்களோட வீட்டுல போறாலும் போய் சாப்பிட்டாலும் எனக்கு வடிவா சாப்பிடுவேன் எனக்கு இந்த ஒரு அலையோண்டு இல்லாம போன உடனே எல்லா சனமும் வந்து உடனே மறந்துடும் ஜாழ்ப்பாண சனம் இன்னும் மறந்துடும் அடுத்த ஒரு பிரச்சனை வந்தோன்னா அடுத்த பிரச்சனை போயிடும் உண்டு இதே இல்லாமல் போயிருமெண்டு நான் நினைக்கிறேன் அப்படி என்ன என்ற இப்போ தமிழ் மக்கள் வந்து இப்போ நான் அப்படி தான் கைவிட்டாலும் அது ஒரு வரலாறாகவே இருந்துட்டு போகட்டும் எனக்கு கடையில் இருக்குது அதாவது வந்து எனக்கு கடைன்ற சொல்லி ஆன்லைன் ஷாப் இருக்குது அதில் நான் ரெண்டு ட்ராயிங்கை கீறி பிழைச்சி போயிடுவேன் நான் இப்போ இப்போ நான் இந்த இதை எடுத்த முக்கியமானு சொன்னால் மனித உரிமை ஆன வந்து நான் பகிரங்கமாக வீடியோவில் ஒரு இது கொண்டு விடுறேன் எனக்கு வந்து உயிருக்கு பாதுகாப்பாரு பாதுகாப்பு இல்லை அதுக்குரிய குறிய செய்கிற வேலையில் வந்து அவை வந்து செய்யணுமென்ற நான் ஆசைப்பட்றேன் இல்லை நீங்களும் இந்த லைவ் உங்க இருந்து பார்த்து போட்டு சிரித்து இருக்க போகிறீங்க உங்களுடைய இப்போ மனித உரிமை ஆனக்குழு வந்து இவ்வளவு மனித உரிமைக்கு சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி எனக்கு தெரியலை நான் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டாக இந்த ஃபண்டமெண்டல் ரைட்டை வந்து இவை அதாவது ரைட் டு ட்ரீட் ஈக்குவலி அதாவது டிஸ்கிரிமினேஷன் பண்ணக்கூடாது ஒரு மனித உரிமை என்ற வந்து நான் எஃப்ஆராக போடேக்கில்லை கான்ஸ்டியூஷனல் வயலேஷன் என்ற ஒரு எஃப்ஆர வந்து அது விட ஃபோன் ஆன்சர் பண்ணாலும் கால் பண்ண ஆன்சர் பண்ண மாட்டேனோம் ஒரு கால் பண்ண ஆன்சர் பண்ணாலுக்கு வந்து அவசரம் எடுத்து காய்ச்சாலும் எடுக்கல அது கொழும்பு ஹெட் பிரான்ஜை பற்றி கயக்கிறேன் அப்போ நான் அவாக்கு வந்து ஒன்லைனில் போட்டினாலும் அதுக்கு ரிப்ளை ஒன்லைனில் திருப்பி இமெயில் வந்து இமெயிலுக்கு திருப்பி பண்ணியிருக்கணும் அப்படி இல்லைன்னு சொன்னால் கோல் எடுத்து காய்ச்சிருக்கணும் அப்படி ஸ்ரீலங்காவில் மனித உரிமை இருக்கிறத வெறும் சம்பளத்துக்கு மட்டும் தான் நினைக்கிறோம்ன்ற நூறு விதம் எல்லாருக்குமே தெரியும் இல்லாட்டி நாங்கள் இப்படி கோடி ஓடியாக செத்து கொண்டு இருக்க மாட்டோம் இதை பார்த்து கொண்டு இருக்கிறோம் யாராவது ஜூ என்னக்கு ஒரு கம்ப்ளைண்ட் உண்டால் பண்ணி எதாவது செய்யலுமென்று சொன்னால் நீங்கள் கனைவர்கள் நாளே எந்த என்ன கோல் பண்ணி கொண்டுருக்கிறீங்க என்ன உதவி என்ன உதவின்னு நான் கிளியராக சொல்லிக்கணும் யாராவது காசு அதுகள் செய்ப்பினம் வேறு சொன்னால் அவரைக்கு அடியை போடுங்கன்னு சொல்லியா தவிர வேறு வழி இல்லை என் பேரை பாய்ச்சு முத்து காசு வேண்டி தண்ணி அடிக்கிறேன்னு சொன்னால் இதை விட விழிவான வேலை ஒன்றும் இல்லை வேலை வேணுமண்டா சொல்லுங்க நான் காசு வைத்து நான் உங்களுக்கு காசை போட்டு விட்றேன் அந்த காசில் வந்து நீங்கள் தண்ணி அடிங்க அதை தான் என்னால் சொல்லக்கூடிய இருக்கும் நான் நினைக்கிறேன் இன்றைக்கோ நாளைக்கோ இல்லாத ஏதாவது நடக்கலாமான்னு சொல்லி எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்குது நேற்று வந்து கால் பண்ணி கதைச்சாக்க நான் இருக்கிற டைம் கதைச்சு கொண்டே ட்ரெக் பண்றது ட்ரை பண்ணினேன் பட் இந்த வாட்ஸ்அப்ல வந்து இடக்கிட வந்து என்ன சொல்கிறது அந்த அதாவது அந்த டெலிவர்டு அண்ட் சிக்னல் பையிலாம் ரெட் டாட்டும் விழுது அப்படி கணக்கு அசம்பாவிதங்கள் நடக்கிறது ட்ரை பண்ணி இருக்குது இப்போ சில பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து என்ன போட்டால் இந்த நேரம் போட்டால் வந்து வடக்கில் வந்து உங்களோட அதாவது வந்து இப்போ இருக்கிற மாண்பு ஜனாதிபதி ரணில் அவர்களுக்கு வந்து வார ஓட்டுகள் இல்லாமல் போக முண்டது அதில் போடலாமன்று சொல்லி எனக்கு கதை வந்துருக்குது அப்படித்தானே இதாக நடந்தாலும் நான் சத்தா கூட ரணில் ஐயாவுக்கு வந்து பிரச்சனை வரும் என்றால் எங்களோட ரணில் மா மாண்பு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்களுக்கு வரலாம் என்றால் நான் அவர்கிட்டையும் கேட்டுக்கொள்கிறேன் என்று சொன்னால் அப்படி என்றால் எனக்கு அவ்வளவு பெரிய பெரிய ஆளில் சாதாரணமான உயிரொண்டு தானே பட் இது அவருக்கு தோல்வியாக வரலாம் சேரத்தில் இந்த எலெக்ஷன்ஸ்ன்றது இனி அவ பாவிக்கணும் இல்லை அவர் அது வேறு விதியாக வேறு விதமாக பாவித்து போட்டுட்டு வேறு உயிரொண்டு எடுக்கும் ஜேஇபி போட்டுட்டு என்று சொல்லி அல்லது சஜித் ஐயாண்ட காட்சியில் வந்து என்ன சுட்டுட்டோம் என்று அல்லது சுயற்ப கால சுட்டுட்டோம் என்று சொல்லி அதில் எலெக்ஷனில் வெண் பண்ணுறாங்க ஆனால் இன்னையாலே யார் அவரால் பாதிக்கப்படாமல் லாபம் கிடச்சான்னு நல்லா மன்னைக்கிறேன் நான் பாதுகாப்பாக தான் இருக்கிறேன் உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் பெரும் நன்றி இப்போ ஒன்று தேசம் ஆரோக்கியம்

இப்போ உங்கள் ஜாழ்ப்பாணத்தை பெற்ற சாவச்சரியை காய்ச்சல் அதாவது மலைய மலையை நகர்த்த வேண்டி வந்தது வந்து இப்போ உதாரணத்துக்கு மைபால சார் வந்து என்னுடைய அப்பைமெண்ட்டை வந்து டிபெக்ஸ் அடித்ததிலேருந்து அத்தை பத்து சார் வந்து அதை செய்ததுலேருந்து அப்படி நாங்கள் விஷயம் கதைக்கலாம் எல்லோரும் என்ன வந்து வெஞ்சிச்சு இப்படித்தானே நாங்கள் ஒரு காரம் சுதுமலை பிரயடனம் செய்யக்குள்ளே கொண்டு போய் அடைச்சி வச்சிருந்த நாங்கள் அதுக்காண்டி நான் அந்த தெய்வத்தையும் இந்த இந்த கால் தூசையும் உண்டு அப்படியில் அப்படியோ சுச்சுவேஷன் ஒன்று போவோம்னு சொன்னால் அந்த அந்தளவுக்கு போகலாம் அந்தக்கி சரி ஓகே நாங்கள் அரசியல் கதைக்க வேண்டாம் பட் நான் ஒப்பிட்டு சொல்கிறேன் நாங்கள் பல என்னதான் இருந்தாலும் அரசியல் கதைக்க கூடாண்டாலும் வரலாறு வரலாறு ஆண்டு என்னை பொறுத்த வரைக்கும் கஷ்டம் அது வரலாற மறக்கலை பட் வரலாறை நாங்கள் மறந்து புது பாதையில் பயணிக்கிறதுக்கு தான் நாங்கள் எல்லோருமே விரும்புகிறோம் உங்கள் ஒருத்தருக்கும் பழைய ஞாபகங்களை மூட்டி பார்க்குறதுக்கு விருப்பம் இல்லை அதே அரசாங்கம் புரிஞ்சு கொண்டாலும் சரி அல்லது வந்து இது எதிர்கட்சியாக புரிஞ்சு கொண்டாலும் சரி நான் இப்போ எல்லோரோடையுமே கதைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் இந்த ஒரு சின்ன விஷயத்தை வந்து யாழ்ப்பாணம் பொதுமக்கள்கிட்ட வாட் வேட்புகள் வாக்குகள் எடுக்கணுமென்ற இப்போ எந்த ஃபேஸ்புக் பார்த்தீங்கன்னா தெரியும் அறுபதாயிரம் ആക്കൾ നമ്മൾ അപ്പോൾ ഞങ്ങൾ ഒരാളുടെ സുമ കേ കേട്ടാൽ ഇന്ന് ഐയാക്ക് മറ്റും താ പോ ഇവർക്ക് മറ്റും താ പോ കേട്ടാൽ ഒരു വീട്ടുക്ക് മൂന്ന് വാ കണ്ടാലും ഒരു ലക്ഷത്തി എൺപത് നരം ഇരുപണ പാക്ക് സുമാ പോകാം അപ്പോൾ നാ യോസിക്കാമോ ഒരാൾ ഒരുത്തരെയാണ് രക്കമ് പണ മാേ നമ്മൾ റെക്കമെൻഡ് പണേണ്ടാലും എനിക്ക് ഉദവിസ എല്ലാരെയും നാ റെക്കമ് പണുവേണ്ട മക്കളാണത് തീരുമാനിക്കണം ആർ കൂടാതെ ആർ സരിയത് നാ തീരുമാനിക്കുന്നത് ഇന്നൊരു തനിയർ മനസ്സേണ്ട വിരുപ്പം വന്ന് നിങ്ങളുടെ മക്കളുടെ വിരുപ്പമാറക്കൂടാൻ യോസിക്കുക റൈറ്റ് താങ്ക് യു സോ മച്ച് നിങ്ങൾ എല്ലാവരും ഇല്ല നനഞ്ഞ് കൊണ്ടിരിക്കും ஃபேஸ்புக் லைவாக போட்டு ஃபேஸ்புக் ஆகணும் என்று ஆக்க சில பேர் வந்து ஒன்று ரெண்டு பேர் யோசிக்கிறீங்க நீங்கள் ரெண்டு சுச்சுவேஷனை விளங்கி கொள்ளணும்னு நான் நினைக்கிறேன் நான் செத்த அதாவது நீங்கள் எனக்கு ஆதரவாக ஏதாவது அட்லீஸ்ட் செத்தக்கட்டுக்காகன்னு சொல்லி இதுக்கு பிறகு முன்ன நீங்கள் டேமேஜ் பண்ணுற மாதிரி அது ஆறாவது இருக்கட்டும் வந்து கொமெண்டில் போடணுமானு சொன்னால் சந்தோஷம் அதே மாதிரி தானே நீங்கள் அன்னையும் நீங்கள் என்னையும் கொள்ளுங்க சாக்கட்டும் கொள்ளுங்க பிரச்சனை இல்லை அப்படி இது நான் தப்பி பிளச்சி மூன்றழிவனாக இருந்தால் அவர் ஃபீனிக்ஸாக இருக்கும் திரும்பவும் சொல்கிறேன் தப்பி ப பிளச்சி மூன்றிவனாக இருந்தால் அது ஃபீனிக்ஸாக இருக்கும் ஃபீனிக்ஸ் வந்து சாம்பார் இருந்து வந்த பறவை நண்டி வணக்கம் தேங்க் யூ சோ மச் டாக்டர் ராமநா நர்ச்சினா வேலையில பட்டதாரி காவனம் வந்தது சாம்பல்ல இருந்து வந்து பறவை நண்டி வணக்கம் தேங்க் யூ ஸோ மச் டாக்டர் ராமநா நர்ச்சினா வேலையில பட்டதாரி